அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். முஸ்லிம் பெண்கள் அறிய வேண்டிய சட்டங்கள், மார்க்க சட்டங்கள் என்ற தலைப்பின் கீழ் நாங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய தலைப்பு கருக்கலைப்பு. இஸ்லாமிய பெண்மணியே, உன்னுடைய கருவறையில் அல்லாஹ் படைத்ததை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு உள்ளது. அதை நீ மறந்துவிடக்கூடாது. அல்லாஹுவை இறுதி நாளையும் அந்த பெண்கள் நம்புவார்களாயின் தங்கள் கருவறையில் அல்லாஹ் படைத்திருப்பதை மறைக்கக்கூடாது. அல் குர்ஆன் அல்லாஹ் கூறுகின்றான். எந்த நிலையிலும் கருக்கலைப்பு செய்வதற்கு சூழ்ச்சி செய்யாதே. கர்ப்பமான நிலையில் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது உனக்கு கடினமாக இருக்குமானால் அல்லது கருவு கேடு ஏற்படுமானால் அம்மாதத்தில் நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் உனக்கு சலுகை வழங்கியுள்ளான். இக்காலத்தில் பரவியுள்ள கருக்கலைப்பு மற்றும் அறுவை சிகிச்சைகள் தடுக்கப்பட்டதாகும். கருவறையில் உள்ளதற்கு உயிர் ஊதப்பட்ட பின்னர் கருக்கலைப்பால் கருவான அக்குழந்தை இறந்து விடுமானால் நியாயமான காரணமின்றி உயிரை கொலை செய்த குற்றத்திற்கு அப்பெண் ஆளாகி விடுகின்றாள். இதன் மூலம் குற்றவியல் சட்டத்தில் என்ன தண்டனை உள்ளதோ அதை பெற்றுக்கொள்வதற்கு அவள் தகுதியாகி விடுகிறாள். இதன் பரிகாரமாக இறை நம்பிக்கை உள்ள ஓர் அடிமையை அவள் உரிமை விட வேண்டும். அதற்கு சக்தி பெறவில்லை எனில் தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு நோட்க வேண்டும் என இமாம்கள் சிலர் கூறியுள்ளனர். இச்செயல் உயிருடன் புதைப்பதற்கு சமம் என அறிஞர்கள் சிலர் குறிப்பிடுகின்றார்கள். கருவறையில் உள்ள குழந்தை இறந்துவிட்டது என்று தெரியாத வரை அதை கலைப்பது கூடாது என ஷேக் முஹம்மது இப்ராஹிம் அவர்கள் ஃபத்வா என்ற தொகுப்பில் கூறுகின்றார்கள். சவுதியில் உள்ள மார்க்க அறிஞர்களின் சபை 26/1407 ஹிஜ்ரியில் வெளியிட்டுள்ள தன் தீர்மானம் 1040 பின்வருமாறு கூறியுள்ளது. ஒன்றாவது, இஸ்லாம் கூறக்கூடிய மிக நெருக்கடியான எந்தவித மான காரணம் இல்லாத போது கருக்கலைப்பு செய்யக்கூடாது. இரண்டாவது, முதல் ஆரம்ப 40 நாட்கள் குழந்தை வளர்ப்பு சிரமம் என்பதற்காகவோ அல்லது அவர்களை வளர்ப்பதும் அவருக்கு கல்வி போதிப்பது முடியாது என்ற பயத்தின் காரணத்திற்காகவோ அல்லது அவர்களின் எதிர்காலத்தை பயந்தோ அல்லது தங்களிடம் உள்ள குழந்தைகள் போதும் என்று கருதியோ கருக்கலைப்பு செய்யக்கூடாது. மூன்றாவது, கருவறையில் உள்ளது சதைக்கட்டியாக இருக்கும் நிலையில் அது கருவில் இருப்பதால் தாயின் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும் என உறுதியாக மருத்துவ சான்றிதழ் இல்லாதவரை கருக்கலைப்பு செய்வது கூடாது. எவ்விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு கடைசியாகத்தான் இந்த முடிவுக்கு வர வேண்டும். நான்காவது, கற்பத்தின் மூன்றாவது நிலையான 4 மாத காலம் பூர்த்தியான பின்பு ஏதோ காரணங்களினால் குழந்தை தாயின் கற்பத்திலிருந்து தாயின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று மருத்துவ குழு உறுதி செய்யாத வரை கருவை கலைப்பது கூடாது. கற்பத்திலுள்ள குழந்தையை காப்பாற்றுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்ட பின்னே இந்த முடிவுக்கு வர வேண்டும். இந்த நிபந்தனைகளோடு கருவை கலைப்பதற்கு காரணம் இரண்டு விதமான தீங்குகளின் பெரிய தீங்கை தடுத்து நிறுத்துவது கடமை என்ற அடிப்படையிலும், இரண்டு நலங்களில் சிறந்ததை தேர்வு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும் தான் இது அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தில் உறுதியோடு இறையச்சத்துடனும் செயல்படுமாறு இச்சபை கேட்டுக்கொள்கின்றது. பெண்களுக்கான இயற்கை இரத்தம் என்ற பெயரில் உள்ள நூலில் ஷேக் முகமது இப்னு உசைமீன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கருவறையில் உள்ளதை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உயிர் ஊதப்பட்ட பின்னர் கருக்கலைப்பு செய்வது சந்தேகமின்றி தடை செய்யப்பட்டதாகும். நியாயமின்றி ஒரு உயிரை கொலை செய்ததாக கருதப்படும். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தடை செய்யப்பட்டுள்ள உயிரை கொலை செய்வது விலக்கப்பட்டதாகும். அஹ்காமு நிசா என்ற நூலில் பக்கம் 108 இப்னு ஜோசி ரஹமத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுகிறார்கள், திருமணம் செய்வதன் நோக்கமே மகப்பேறுக்காகத்தான். எல்லா ரீதியிலிருந்தும் குழந்தை ஏற்பட்டு விடாது. குழந்தை உருவாக்கப்பட்டு விட்டால் நோக்கம் நிறைவேறிவிடும். அதை கலைப்பது அடிப்படை நோக்கத்திற்கு மாற்றம் செய்வதாகும். கருவறையில் உயிர் ஊதப்படுவதற்கு முன்னால் கற்பத்தில் ஆரம்ப காலத்தில் கருக்கலைப்பு செய்வது பெரிய பாவமாகும். உயிர் ஊதப்பட்ட பின்னர் செய்யப்படும் கருக்கலைப்பை விட குறைந்த குற்றம்தான் என இதற்கு உயிர் ஊதப்பட்டதை கலைப்பது இறை நம்பிக்கையாளர்களால் ஒருவனை கொலை செய்த குற்றத்திற்கு சமமானதாகும். உயிருடன் புதைக்கப்பட்ட குழந்தை மறுமையில் வினவப்படும் எக்குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டதென்று அல் குர்ஆன். இஸ்லாமிய பெண்ணே, அல்லாஹ் அஞ்சிக்கொள். எந்த நோக்கத்திற்காகவும் இந்த அக்கிரமத்தையும் செய்ய துணியாதே. வழிகெடுக்கும் விளம்பரங்களை கண்டு ஏமாறாதே. மார்க்கத்திற்கு அறிவிற்கும் பொருள் பொருந்தாத தவறான தவறான பழக்க வழக்கங்களை கண்டு ஏமாந்து விடாதே. நாங்கள் இந்த கருக்கலைப்பு பற்றி நாங்கள் வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு இந்த விஷயங்கள் மிகவும் அவதானமாக இருங்கள். நாங்கள் எவ்வளோ பேர், எத்தனை பேர் இந்த பிள்ளைகள் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை சிந்திக்க வேண்டும். நாங்கள் 1000 முறை சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்பொழுது சர்வ சாதாரணமாக பிள்ளைகளை பெற்று குப்பை தொட்டியில் போட்டுட்டு போகிறாங்க. சில பிள்ளைகளை வந்து ரோட்டில் எரிஞ்சிட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கு பரிதாபமாக இருக்கின்றது. அது உயிர். யோசித்து நல்ல முறையில் செயற்பட்டு அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.